சிவா பேசினது வந்து ரொம்ப சர்ச்சையா போய்கிட்டே இருக்கு. அவருடைய பேசினதை பத்தி.
இது இந்த சரித்திர சர்ச்சைகள் விமர்சனங்கள்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையற்றது. திருச்சி சிவா அவர்கள் ஒரு மூத்த அரசியல்வாதி, பல ஆண்டுகளாக மேலவையின் உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் இன்றைக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதன் பின்னர் இந்த விவகாரத்தை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய
இது அவருடைய கருத்தா இல்லை வந்து கலைஞர் சொல்லி அவர் சொன்னதா சொல்றாரு?
தெரியாது. பாருங்க, கலைஞராக இருந்தாலும் சரி, பெருந்தலைவராக இருந்தாலும் சரி, இரண்டு பேரும் தமிழகத்தின் முதல்வராக இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு பேருமே இப்பொழுது நம்மிடம் இல்லை. அதனால இது சொல்றது ஹியர்சே. இவர் அப்படி சொன்னார், அவர் அப்படி சொன்னார், கிளாரிஃபை பண்றதுக்கு யாராலையும் முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு தேவையற்ற சர்ச்சைகள். நான் சொன்னது போல அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, அவர் இன்றைக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விளக்கத்துக்கு பின்னர் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதைவிட மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது, அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பது.